வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க. அட்டகாசமா ஒரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயங்க, சூப்பரான விஷயங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து யாருன்னு தெரியல, எங்கள் மாமான்னு தெரியல, வீடு ஏறி ஒருத்தர் வந்து பத்திரிக்கை கொடுத்தாரு. யாருன்னு தெரியல, வீடு ஏறி பத்திரிக்கை பாருங்க, வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தாரு பத்திரிக்கை. சரி யாருன்னு பத்திரிக்கை பிடிச்சி பார்த்து எங்கள் அப்பா அம்மா கல்யாண நாள் இன்னைக்கு. அடாடா கண்டிப்பாக போயிடணுமே சொல்லிட்டு ஆறு ஏழரை முகூர்த்தம் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி போகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்துக்குலாம் போய் பார்க்கறதுக்கு ஐடியா இல்லை, எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. பந்தியில் இறங்கிட்டேன். பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, தயிர் பச்சடி அழகாக நச்சுன்னு சூப்பராக சாப்பிட்டுங்க, வயிறு திருப்தியாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா கல்யாண நாள் இன்னைக்கு. எல்லாரும் நல்லா வாழ்த்துங்க, கம்மலை நல்லா வாழ்த்துங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை என்ன எத்தனை கோடி எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எங்கள் அம்மா அப்பா மாரி வராதுங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா மாரி வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பானா எனக்கு உயிருங்க, எங்கள் அம்மானா எனக்கு உயிருங்க. நான் எப்பவுமே என் உலகமே எங்கள் அப்பா அம்மா தான் வாழ போகிறேன். உண்மையே உண்மையே என் என் சந்தோஷம் விட எங்கள் அப்பா அம்மா சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க நல்லா இருக்கணுக்காக தான் நான் வாழ்கிறேன் இவ்வளோ தூரம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் அம்மா அப்பா விட்றாதீங்க, உங்கள் அம்மா அப்பா பாசமாக பார்த்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து நூறு பேருக்கு இன்றைக்கி நல்ல விஷயம் பண்ண போகிறாரு. அன்பிலும் ஆற்கால அன்பிலும் இருக்குது, அங்கே போயிட்டு எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கார். அது வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்து சாப்பாடு சாப்பாடு வாழைப்பழம், குலோப்ஜாமு, அப்புறம் வந்து ஐஸ்கிரீமு, அப்புறம் இன்னொரு பொரியல், பலாப்பழம், வாழைப்பழம் எல்லாம் ஐடியா ஐடியா மூ கனிகள் வச்சு இது பண்ணிக்கிறாரு அப்பா. நீங்களும் வாங்க, நான் அதுவும் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்து அப்பா கல்யாணம் நாளுக்குனால ஸ்பெஷலாக நம்ம அன்பில்லத்துக்கு போடுறோம். கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். முக்கியமான விஷயம் சொல்கிறது சொல்லிட்டேன். இது சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நிறைய கார் வந்து ஷாப் வீடியோ மாதிரி சின்ன ஷாப் வீடியோ மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு தான் நிறைய கார் வந்திருக்கு. சொல்கிற பாருங்க, டாட்டா வெஞ்சர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? கஸ்டமரு மூணே கால் சொல்லிங்கிறாங்க, மூணே கால் ஆகாது. ஏன்னா டாட்டா வெஞ்சரு ஒரு ஸ்கூல் ஏற்றி போகலாம், ஒரு டிராவல்ஸ் ஓட்டலாம், ஒரு பிரியாணி கடை வைக்கலாம், ஒரு துணி கடை நல்லா இருக்கும், டிராவல்ஸ் சூப்பராக இருங்க. டாட்டா வெஞ்சருங்க ஒரு ரெண்டே கால் கேட்டுக்கிறாங்க கஸ்டமரு. நீங்கள் வரீங்க நான் தரேங்க, நீங்கள் வரீங்க நான் தரேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சா வந்து பாருங்க, நிறைய கார் வந்து நீங்கள் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபர் தரேன் பாருங்க. டாட்டா மான்சா வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலு, சாரி பன்னெண்டு மாடல், ரெண்டே ரெண்டு ஒன்று. நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? கஸ்டமரு மூணே கால் சொல்லிங்கிறாங்க. நீங்கள் வாங்க, முன்ன பொண்ணு பேசி ஒரு ரெண்டு ஐம்பது இல்லைன்னா ரெண்டு அறுபது அப்படி பார்த்து மீண்டும் பண்ணு பேசி ஏற்றுறேன் வாங்க. பாருங்க டாட்டா சும்மா இருந்தது பாருங்க, எல்லாம் அள்ளின்பாங்க. எங்கள் அப்பா இன்னைக்கு ஆஃபர் விட்டாரு காலைல, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே மாதிரி ஆஃபர் விட்றேன், எல்லாம் அள்ளி நான் அட்டகாசமாக எடுத்துன்னு போங்க. பாருங்க டாட்டா சும்மாங்க, சும்மா சூப்பராக இருக்குங்க. தங்கத்துல சும்மா சேர்த்துக்கணும் வண்டினா நம்ம டாட்டா சும்மா மாரி வரவே வராது. டாட்டா தான் இன்னைக்கு எம்மா எல்லாமே பெஸ்ட்டு. சும்மா பாருங்க, அப்படியே மின்னல் மாதிரி பறக்குதுங்க. பறக்குற பற வேற லெவலுக்கு மின்னல் மாதிரி பறக்குதுங்க வண்டி. சும்மா நூறு நூத்தி பத்து போதுங்க கிலோமீட்டர், வேற லெவலுக்கு. நாலு டயர், புது tyre, wheel cup, sun visor, alignment எல்லாம் போட்டு பக்காவா இருக்குது. சொல்றேன் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டே ரெண்டு ஒன்று, இருபத்தி ஆறு வரை எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்குது. நம்பிக்கை வாங்க, நம்பிக்கையெல்லாம் போகலாம்.
வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு தரேன். நீங்கள் வரீங்க, நான் தரேங்க. இது பார்த்தீங்கன்னா டாடா சுமோ பார்த்தீங்கன்னா இது gold colour, gold Tata Sumo கோல்டுங்க, gold Sumo ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அதுவும் மூன்று மூணு லட்ச ரூபா சொல்லிங்கிறாங்க வண்டி. வாங்க, முன்ன பண்ண பேச தரேன். ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தரேன். நீங்கள் வாங்க, முன்ன பண்ண பேச தரேன். இன்னும் நிறைய கார் வந்துது பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைரு ஏங்க தொண்டையே வலிக்குதுங்க. எத்தனை வாட்டியா நான் கத்தி கத்தி எல்லா வீடியோ ஸ்விஃப்ட் டிசைர் போட்டிருப்பேன். ஒத்தராச்சி என் சேனலை பார்த்து வந்துடுறீங்களா? கார் எடுத்துன்னு பார்த்துக்க இங்கே தான் நிற்கிறது. வேறனா நீங்கள் வந்து வாங்கினா தான் உண்டு. வாங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இது கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணேகால் சொல்லிங்கிறாங்க. மூணேகால் வச்சு ஒரு மூணு லட்ச ரூபாய் தரேன். நீங்கள் வரீங்க, நான் தரேங்க. நிறைய கார் வந்து நான் ஷார்ட் வீடியோ மாதிரி இது ஷார்ட்ஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி. நீங்கள் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அரிய நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. அரிய நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. லோ பட்ஜெட் சரவணன் நம்ம ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல திருச்செந்தூர் முருகன் காசு இருக்குது. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபர் பண்ணி தரேன். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வரீங்க.